ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து காலை வேலையில் வந்து நான் என்னென்ன வேலையை கொஞ்சம் குயிக்காக என்னென்ன வேலை இப்போ செஞ்சுக்கலான்றதை நான் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன செஞ்சேன்றதை பார்க்கலாம் வாங்க. காலையில் வந்து இப்போ முதல்ல வந்து காஃபி போட்டு எப்போதும் போல் குடிச்சிட்டு தெருவெல்லாம் பெருக்கிட்டு காஃபி குடிச்சாச்சு. ஆனால் இட்லி கொஞ்சம் தோசைக்கு ஊற வச்சிருந்தனால அதை செஞ்சுக்கிட்டே டிஃபன் வேலை அந்த ஜாமான்கள் ஒரு வேலையும் செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒரே நேரத்தில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடலாம். அப்புறம் ரெஸ்ட் எடுத்து கூட நம்ம வந்து வேறு வேலையை பார்க்கலாம், இல்லை சமையல் வேலையை செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம காப்பி குடித்த உடனே நான் வந்து ஒரு ஏழரை மணிக்கிட்ட இருக்கும், நான் அப்போயே கிரைண்டர் போட்டுட்டேன். கொஞ்சம் கரண்ட்டும் போயிட்டு வரதா இருக்கேன், மழை நாளாக இருக்கிறதுனால அதையும் போட்டுட்டு இந்த அரிசியை நான் முத நாளே ஊற வச்சுட்டேன். உளுந்து வந்து நான் ஏஞ்ச உடனே போட்டிருந்தேன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். வெந்தயம் முத நாளே நான் ஊற வச்சிருவேன். இப்போ இங்கே வெங்காயம் உறிஞ்சது இதெல்லாம் வந்து நான் கட் பண்ண தோல் எல்லாம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அது வந்து நான் காலையிலே வந்துட்டு நான் சப்பாத்தி மாவு பழைய மாவு இருந்ததுனால சப் அது மாவு இருந்ததுனால நான் வந்து தக்காளி கொத்து வைக்கலான்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணி குக்கர் வச்சுட்டு அதுதான் நீங்கள் முதல்ல நான் குக்கர் காமிச்சிருப்பேன், அதுதான் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நான் ஒரு கல் உளுந்து எடுத்துகிட்டு திரும்ப அரிசியை போட்டுக்கிட்டே நான் அந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். அரிசி வச்சுட்டு இப்போ தண்ணி வந்து நான் இப்போ மழை நாள் இருக்கனால அடிக்கடி கரண்ட் போகிறதா இருக்கனால தண்ணி பிடிச்சிக்கிட்டே நான் இத்தனை வேலையுமே ஒரே டைமில் நம்ம வந்து திட்டமிட்டுக்கிட்டு செஞ்சோம்னா நமக்கு கடகடன்னு வேலை ஆகிடும். இப்போ அரிசியுமே ஒரு பக்கம் அரிச்சு வச்சுட்டு நான் அந்த தண்ணியுமே ஊற்றிட்டு அது ஊறிடும். இந்த பழைய பாத்திரம் முத நாள் விளக்காமல் இட்லி ஊற்றின பாத்திரம் இருந்ததையும் விளக்கி வச்சிடலாமேன்னு அதுதான் இப்போ எடுத்து நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் திட்டம் போட்டுக்கிட்டு என்னென்ன வேலை செய்கிறதுன்னு பார்த்தோம்னா மொதல் நாள் கொஞ்சம் முடியாதனால ஜாமானே போட்டு படுத்தாச்சு. அதனால் காலையில் நம்ம வந்து எல்லாத்தையுமே குயிக்காக செய்கிற மாதிரி தான் இருக்கும். மாவு இருந்ததுனால இப்போ சப்பாத்தியுமே டக்குன்னு போட்டாச்சு. தக்காளி குருமாவும் நான் அது ஒரே நம்ம தாளிச்சிட்டு நம்ம அப்படியே இறக்குறது தானே, அதனால் விசில் விட்டு இறக்கிட்டேன். அது நம்ம அப்படியே கடைஞ்சி விட்டு கொஞ்சோண்டு மாவு சேர்க்கணும். இந்த தக்காளி குருமா நீங்கள் செய்யணுன்னா என்னுடைய ஃபுட் ரெசிபியில் இருக்கும், அதை எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் காலை டிஃபனும் ஈஸியாக முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே டைமில் நம்ம சாப்பிட்டுட்டு உடனே நான் மாவு எடுத்து கரைச்சி நான் எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி காலையில் அரைக்கும் போது நைட்டு டிஃபன் கூட நமக்கு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். மொதல் நாளே ஊற வச்சிட்டோம்னா மாவு வந்து சீக்கிரமே புளிச்சிரும். நான் அதுவுமே நிறைய தடவை உங்கள் டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இப்போ கிரைண்டர் மிக்சியும் பாருங்கள், நான் கையோடய வந்து சுத்தமாக அதையும் தொடச்சிட்டு பின்னாடி இருக்கிற அந்த ஷெல்ஃபு எல்லாமே தொடச்சி விட்டுருவேன், டைல்ஸ் எல்லாமே. அப்புறம் எங்கள் பக்கத்துலேயே வந்து எனக்கு ஃப்ரிட்ஜ் இருக்கனால அதுலேயுமே சிலப்போ வாரி அடிச்சிடுற மாதிரி இருக்கும். அதுவுமே நான் அப்பப்போ கையோடு தொடச்சதுனால அந்த இடம் பார்க்கவே பளிச்சுன்னு நமக்கு பிரைட்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம அப்பப்போ முடிச்சிட்டோம்னா நமக்கு எப்போவுமே வீடு க்ளீனாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும், நமக்குமே பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். கிரைண்டர் வந்து குட்டி கிரைண்டர்னால நம்ம அடிக்கடி வந்து இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு வச்சோம்னா மறுநாள் ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் மாதிரி வரும். அதனால் காய வச்சுட்டு நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ ஜாமான்லாம் விளக்கி அதையும் நான் ஏற கட்டோம்னா ஊற வச்சு எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். மொதல் நாள் ஜாமானுமே எடுத்து ஷெல்ஃபில் அடிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்க வீடு க்ளீனாகவே இருக்கும்.